இது சுகம் தரும் சுயம்வரமே.
ஒருநாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான் வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். விழியோடு இமை போல விலகாத நிலை வேண்டும். எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே. ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான் வரம் வேண்டும். சுட்டு விரல் நீ காட்டி சொன்னபடி ஆடுவேன். உன்னடிமை நான் என்று கையெழுத்து போடுவேன். உன்னுதிரம் போலே நான் ஓடியுள்ளழகை தேடுவேன். நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். தோகை கொண்டு நின்றாடும் தேன் கரும்பு தேகம் முந்தி வரும் தேன் வாங்கி பந்தி வைக்கும் நேரம் அம்புகள் பட்டு நரம்புகள் சுட்டு வம்புகள் என்ன வரம்புகள் விட்டு ஒரு நாளும் உன்னை மறவாத விதி ஆத வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு எமை போல விலகாத நிலை வேண்டும். ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். இளையான இளமானே, துணையான இளமானே, இணையான இளமானே, துணையான இளமானே. ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போல விலகாத நிலை வேண்டும். எனையாளும் எஜமானே கட்டிலிடும் சூட்டோடு தொட்டில் கட்டி அன்னமே. கட்டிலிடும் சூட்டோடு தொட்டில் கட்டும் அன்னமே. முல்லை கொடி தரும் அந்த பிள்ளைக்கு நீ வேண்டுமே. முல்லை கொடி தரும் அந்த பிள்ளைக்கு நீ வேண்டுமே. உன்னை ஒரு செயல் போல் என் மடியில் தாங்கவா. உன்னை ஒரு செயல் போல என் மடியில் தாங்கவா. என்னுடைய தாலாட்டில் கண்மயங்கி தூங்கவா. என்னுடைய தாலாட்டில் கண்மயங்கி தூங்கவா. ஆரீராரோ நீ பாட ஆசையுண்டு மானே. ஆறேழு கேட்டாலும் பெற்றெடுப்பே. முத்தினம் வரும் முத்து தினம் என்று சித்திரம் வரும் விசித்திரம் என்று. முத்து தினம் வரும் முத்து தினம் என்று சித்திரம் வரும் விசித்திரம் என்று. ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போல விலகாத நிலை வேண்டும். எனையான எஜமானே துணையான இளமானே. ஓ எனையாளும் எஜமானே.